Hi friends, welcome to Srihari சேனல்லேருந்து Vijaya Muthusamy பேசுகிறேன். சின்ன சின்ன குட்டி பசங்களுக்கெல்லாம் சாமி பாட்டு சொல்லி கொடுக்கணுன்னா, பிள்ளையார் பாட்டு, முருகர் பாட்டெல்லாம் வந்து ஈஸியாக சொல்லி கொடுக்கணுன்னா, அந்த பால்வாடி பசங்க, சின்ன எல்கேஜி பசங்களுக்கெல்லாம், ரொம்ப குழந்தையா இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஈஸியாக சொல்லி கொடுக்கணுன்னா, ஒரு பிள்ளையார் சாங் வந்து ஒரு குட்டி பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்தேன். அந்த பாப்பா தூங்கி எந்திரிச்ச உடனே அந்த சாங் சொல்லுச்சாம்மா. அவங்க வீட்டில் பெருமையாக சொன்னேன், நீங்கள் சொல்லி கொடுத்த பாட்டு ஈஸியாக இருக்குதுன்னு சொல்லுச்சுமா. அது மாதிரி எல்லாேருக்கும் இப்போ சொல்லு அப்படின்னாங்க. அதனால உங்களுக்கும் சொல்கிறேன். குள்ள குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கொம்பனே விநாயகரை தொழுவோமே. இந்த சாங் வந்து நல்லா இருந்ததுன்னா குட்டி பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஈஸியாக இருக்குது. பெரிய சாங்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க முடியாதுல்ல, எல்லோரும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. சொல்லிக் கொடுத்தீங்கன்னா பசங்க சீக்கிரமாக சொல்ல ஆரம்பிச்சு, ஒரு 4 நாளைக்கு சொன்ன உடனே சொல்ல ஆரம்பிச்சு, தூங்கி எந்திரிச்சோடனே அந்த சாங் சொல்லிச்சம்மா. அதனால் நீங்களும் அதே மாதிரி சொல்லிக் கொடுங்க எல்லோரும். ஓகேங்களா? பாய். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஒரு முருகர் சாங் நான் சொல்லிக் கொடுக்குறேன், ஈஸியாக இருக்கிறதா. ஓகே, பாய்.